இது ஒரு உண்மையான அக்கா செய்ய வேலையா? இது அவளுக்கு 22 வயது இருக்கும்போது தாய்க்கு ஒரு மகன் பிறக்கிறான். ஒரு தம்பி அக்காவின் பாசத்தையும் பகைத்த மனதையும் மறைத்து மீண்டும் இணையும் உணர்வுமிக்க கதை. ஒரு கிராமத்தில் தன் தாயும் தந்தையுடன் வாழ்ந்தாள் காயத்ரி. குடும்பத்தின் ஒரே மகளாக அவள் வாழ்க்கையில் சூரியன் போல ஒளிர்ந்தாள். அவளுக்கு 22 வயதாகும் போது தாய்க்கு மீண்டும் கர்ப்பமாக இருக்கின்ற பிறந்தான் ஒரு அழகிய ஆண் குழந்தை அருண். ஆனால் காயத்ரிக்கு இது ஒரு பெரும் குழப்பம், வெட்கம். அவள் தம்பியிடம் அதிகமாக பாசம் காட்டுவதில்லை. அருண் 5 வயதில் இருந்தபோதே காயத்ரியின் திருமணம் நடந்தது. ஆனால் சில மாதங்களிலே சாவும் வந்தது. ஒரு விபத்தில் தாயும் தந்தையும் இழந்தார்கள். தம்பியை வளர்க்க வேண்டிய சூழல் வந்தபோது காயத்ரி அப்படி செய்ய இயலவில்லை. ஒரு தூரமான கோயிலுக்கு கூட்டிக் கொண்டு சென்று அவனை அங்கே விட்டுவிட்டு திரும்பி வந்தாள். அந்த கோயிலுக்கு குழந்தை இல்லை என்று சொல்லி நேர்த்தி வைக்க வந்த மீரா அருணை பார்த்ததும் குழந்தையற்ற தாயாக வாழ்ந்தவள் அந்த பசும் பிள்ளையை தன் உயிராக வளர்த்தாள். மீராவின் பாசம் அருணை உயர்த்தியது. படிப்பில் முனைந்தவன் இன்று ஒரு சிறந்த மருத்துவர் ஆகிறான். ஒருநாள் ஒரு தொண்டு மருத்துவ சேவைக்கு போன அருண் தெருவோரத்தில் ஒரு பெண்ணை கண்டான். அதுவே அவன் தாயும் அக்காவுமான காயத்ரி. அவளை கண்டதும் அவனது கண்களில் நீர் வடிந்தன. காயத்ரியிடம் நான் தான் உன்னுடைய தம்பி என்று சொல்லுகிறான். அவள் அவனை கண்டதும் கட்டி அணைத்து அழத் தொடங்கினாள். கணவன் இறந்து 10 வருடங்கள் ஆகின்றன. எனக்கு குழந்தை பாக்கியமில்லை. உனக்கு செய்த துரோகம்தான் எனக்கு குழந்தை இல்லாமல் ஆகிவிட்டது. அவர் போனதும் இருந்த சொத்துக்களை எல்லாம் அடமானம் வைத்து பிழைத்து வந்து இறுதியில் ஒன்றும் இல்லை. இந்த நிலைமைக்கு ஆயிற்று, எல்லாம் உனக்கு செய்த பாவம்தான் என்று சொல்லி அழத் தொடங்கினாள். அவனுடைய கண்ணீரை துடைத்து தன்னுடைய வீட்டிற்கு கூட்டி செல்கிறான். தனது வளர்ப்பு தாயான மீராவிடம் இவதா என்னுடைய அக்கா என்று சொல்லி அறிமுகப்படுத்துகிறான். மீராவும் காயத்ரியின் மனதை மெல்ல மெல்ல மாற்றுகிறார்கள். பாசம் திரும்புகிறது. அருண் இன்று ஒரு சாதனையாளர். அவனின் வெற்றிக்கு பின்னால் 2 பெண்கள். ஒருத்தி அவனை கைவிட்ட அக்கா, இன்னொருத்தி உயிராக வளர்த்த தாய். பாசம் திரும்புமிடம். இது கதை பிடித்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். இவ்வாறான கதைக்கு என்னை போல பண்ண மறக்காதீர்கள்.
வீடியோ முழுமையாக பார்த்ததற்கு நன்றி. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். அதுவரைக்கும் என் சேனலோடாக ஒன்றிணைந்திருப்போம்.